Hi friends, welcome to Bhavani aari creatives. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது போட்டு. ஸோ இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் டைமே இல்லை. அதுக்கு அடுத்தடுத்து வந்த ப்ளவுசஸ் எல்லாமே நான் நிறையா வந்து போட்டுட்டேன் ப்ரைஸோட. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கு வித் ப்ரைஸோடவே நான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸில் வந்து நான் ஹேங்கிங்ஸ் மட்டும் போட்ட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த ப்ளவுஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது, எப்படியோ ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். இது வந்து கை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன்னா எனக்கு டைம் இல்லை. அடுத்தடுத்த ப்ளவுஸ் நிறைய வந்ததுனால நான் உங்கள் அந்த ப்ளவுஸ் எல்லாம் போட்டேன் ஃபஸ்ட்டு. இந்த ப்ளவு இந்த ப்ளவுஸ் வந்து நான் லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து மறந்துட்டேன். ஸோ அப்புறம் நேற்று வந்து ரீசெண்டாக பார்க்கும்போது ஐயோ நம்ம இந்த ப்ளவுஸ் போடவே இல்லையே வீடியோவே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இப்போ எடுத்தேன். ஆல்ரெடி ஹேங்கிங்ஸ் ஃப்ளவர்ஸ் மட்டும் போட்டது மட்டும் நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ இது வந்து ஹேண்டு போட்டுட்ருக்கேன். ஹேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் அஸ் யூஷுவல் வந்து சுகர் பீடு, நாலாம் நம்பர் பீடு இது எல்லாமே பண்ணிவிட்டு கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த கிளிப் ஸ்டோன்ஸ்க்கு நடுவில் வந்து நான் பீட்ஸ் கொடுக்க போகிறேன். பீட்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஹேங்கிங் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒர்க்கு வந்து நல்லாயிருக்கும். ஹேண்டும் கொஞ்சம் கிராண்டு ஒர்க்கு, ஷார்ட் ஹேண்டு தான். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு நல்லா ஹெவியாக கிராண்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும் இந்த டிசைன் வந்து. இப்போ நான் வந்து ஹேண்டு போட்டுட்ருக்கேன். ப்ளவுஸு கம்ப்ளீட் பண்ணதுமே பண்ண வீடியோஸும் இருக்குது, கம்ப்ளீட் பண்ண ப்ளவுஸ் வீடியோஸ் இருக்குது. அதையும் வந்து இந்த ப்ளவுஸு கூடவே நான் வந்து எடிட் பண்ணி அதையும் உங்களுக்கு உடனே மறுநாளே வந்து நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த டிசைனு. அந்த ஒரு மாதிரி இங்க் ப்ளூ அந்த கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலரு சாரீ இது. ஸோ எல்லோ கலர் சாரீன்னும் போது அந்த thread French knot, long French knot இதெல்லாம் கொடுக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது இந்த டிசைனு. அண்ட் அதே மாதிரி நெக்கில் கூட பார்த்திங்கன்னா ஸ்கேலப் மாதிரி டைப் போட்டு பண்ணியிருந்தேன் நான் ஒர்க்கு. ஸோ இந்த டிசைன் அவ்வளோ அழகாக வந்திருந்தது. இதே மாதிரியே இன்னொருத்தவங்களுக்கும் நான் பண்ணேன். ஸோ அந்த வீடியோ கூட நான் போட்டுட்டேன். பிங்க் கலர் ப்ளவுஸ் ஒன்று, அந்த வீடியோ கூட நான் போட்டுட்டேன். ஆனால் இந்த ப்ளவுஸ் வீடியோ போடல, லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போட போகிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹேண்ட் வந்து போட்டுட்டு இந்த வீடியோவை மறுநாள் வந்து நான் ப்ளவுஸோட வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணும், நீங்கள் பண்ணி உங்கள் நீங்கள் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க, நான் வந்து பண்ணித்தரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டிஸ்க டிசைன்ஸ் அனுப்புங்க. இப்போ வந்து ஜர்தோசி ஒர்க் இருக்கும், பேட்ச் ஒர்க் இருக்கும், கட் ஒர்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி தௌசண்ட் ஃபைவ்லேருந்து நான் பண்ணி தருவேன். இப்போ பல்காக கொடுக்குறீங்க ஒரு பத்து ப்ளவுஸு பதினஞ்சு ப்ளவுஸ் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே பண்ணி தருவேன். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வந்து குவாலிட்டியான பீட்ஸ் தான் போடுவேன். உங்களுக்கு டூப்ளிகேட் பீட்ஸ் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாவது நீங்கள் வச்சுக்கலாம் ஒரு ஒரு ப்ளவுஸுமே. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணி தருவேன், சரிங்களா? நான் ஏன் ஃபஸ்ட்டு ஹேங்கிங்ஸ் தச்சிட்றேன் அப்படின்னா, எப்பயுமே வந்து ப்ளவுஸ் முடிச்சுட்டு ஹேங்கிங்ஸ் தைக்கும்போது என்ன ஆகுதுன்னா கஷ்டமாக இருக்குது ரொம்ப. அது வச்சு தைக்கிறதுக்குள்ளே கடுப்பாயிடுது. இதே வந்து இப்படி தைச்சிட்டு நான் டெய்லர்கிட்ட சொல்லிவிடுவேன், நான் இப்படி தைச்சி கொடுத்துட்றேன், நீ வந்து எனக்கு மடித்து தைச்சிருப்பா இதை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸுக்கு மட்டும் இப்படி தைச்சிடுறது எப்பயுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, மூணாம் நம்பர் பீடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மூணாம் நம்பர் பீடை வந்து ஒரு ஆறு விட்டுட்டு ஒரு கிறிஸ்டல் ப்ளூ கலர் கிறிஸ்டல் வந்து போட்டுட்டு அப்படியே சுகர் பீட் போட்டு போடுறேன். அதுக்கு அடுத்த லைன் வந்து அந்த ஆறை பாதியாக ஆக்கிட்டேன், மூணு ஒன்று விட்டு ஒன்று, அதாவது ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் நான் வந்து ஹேங்கிங்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா கஸ்டமர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி தான் கேட்டாங்க, அக்கா ஒரே லெவலாக போடாதீங்க, ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி போடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அதே மாதிரி நான் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். கிறிஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து நான் போடலான்னு தான் பார்த்தேன். எனக்கு வந்து ப்ளூ போடும்போது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் வந்து நான் ப்ளூவே போட்டுட்டேன். எல்லோ ஃப்ரெஞ்ச் நாட்லாம் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதுவே வந்து பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்தது ப்ளவுஸில் ஃபுல்லாக. அப்போ எல் திருப்பி இதுக்கும் போட்டோன்னா நமக்கு எல்லாமே வந்து ஒரு மாதிரி எல்லோ கோல்டாகவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த சாரியோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டல்லு கலர் தான், ஒரு மாதிரி ஆன்டிக் கலரு. ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா கிறிஸ்டல் ப்ளூவே போட்டுக்கலாம், ஏன்னா அது கூட கோல்டு ஆட் பண்ணால் எல்லாமே அந்த எல்லோவாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணலை. ஸோ அது நீங்கள் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் வீடியோ போடுவேன்ல நான் மறுநாள், அப்போ நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரியும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் கை தானே ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் உங்களுக்கு புரியாது நான் சொல்கிறது கூட. ஸோ அதனால தான் நான் வந்து ப்ளூ கீழே கொடுத்துட்டேன், ஏன்னா எல்லாமே எல்லோவாக தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. சாரியோட கலர் வந்து ஸ்பெசிஃபிக்காகவே எல்லோ கலர். ஸோ அதனால் நான் அந்த பிரைட் எல்லோன்னு சொல்லுவாங்கன்னா அந்த மாதிரி எல்லோ, குரோம் எல்லோ. ஸோ இப்போ இந்த ப்ளூ கொடுக்கும்போது நல்லா அட்ராக்டிவாக இருந்தது, சான்ஸே இல்லை. க கையில் தான் வந்து பார்ட்ரு, ஆனால் முதுகுலாம் வந்து பார்த்திங்கன்னா பிளெயின், அந்த பிளெயினில் அந்த ஒர்க் கொடுக்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த டிசைனு. நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, வித் ப்ரைஸோடவே நான் சொல்ல போகிறேன். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ளவுஸு முடிச்சுட்டு நான் ப்ரைஸோடு உங்களுக்கு நான் மறுநாள் அந்த வீடியோவும் அப்படியே நான் தொடர்ச்சியாக போடுறேன், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸோட ஹேண்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் ஆர்டர்ஸ்லாம் வேணும், நீங்கள் ப பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட் என்ன சொல்லுங்கள், இல்லை நீங்கள் ஹெவி ஒர்க் கொடுத்துட்டு எனக்கு இந்த பட்ஜெட்டில் இந்த டிசைன் வேணும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரியும் நான் பண்ணி தருவேன். கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ don't worry. அதே மாதிரி நானும் ரிட்டன் கொரியர் போட்டுருவேன், நீங்கள் பயப்படவே வேண்டாம். நம்ம வந்து சென்னையில் கொடுத்துட்டோம், அவங்க திருப்பி கரெக்டாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. எங்கே இருந்தாலுமே இப்போ ஃபாரின்லேருந்து கூட எங்களுக்கு வந்தது முப்பது ப்ளவுஸு, பத் ஆமாம் பத்து ப்ளவுஸு நான் பண்ணேன். அந்த பத்து ப்ளவுஸ் வீடியோ நான் இன்னும் போடவே இல்லை. ஸோ போடணும். அவங்க வந்து யூஎஸில் இருக்காங்க, ராதா அவங்க பேர். அவங்க வந்து எனக்கு பத்து ப்ளவுஸு, பத்தோ பதிமூணு ப்ளவுஸோ கொடுத்தாங்க. அந்த பதிமூணு ப்ளவுஸு ஒர்க்கு வந்து நான் இன்னும் போடலை, ஏன்னா டைம் இல்லை. நான் அப்புறமா யோசிக்கிறேன். நான் என்ன தெரியுமா, ப்ளவுஸோடு வந்து ஒரு ஒரு ப்ளவுஸோடு நம்ம வீடியோ பண்ணியிருக்கலாம் போல இருக்கே அப்படின்லாம் யோசித்தேன். அப்புறமா சரி நம்ம கொடுத்துட்டோமே, என்னென்னா அந்த ப்ளவுஸ் என்கிட்டே தான் இருந்தது பத்து நாள். அவங்க நான் முடிச்சுட்டு பத்து நாள் என்கிட்ட தான் இருந்தது. அவங்க கேஷ்லாம் பே பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே அவங்க அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதோ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டே தான் பத்து நாள் இருந்தது அந்த ப்ளவுஸஸ் எல்லாமே. அது கூடிய சீக்கிரத்தில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ப்ளவுஸஸ் எல்லாமே போடுவேன் வீடியோவில், அப்போ நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஸோ அதனால நான் அப்புறமா யோசித்தேன், ஐயோ நம்ம அழகாக ஒரு ஒரு ப்ளவுஸும் ஒரு வீடியோ எடுத்துருக்கலாமே, எடுக்காமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோனா வீடியோ எடுத்தேன், என் நான் மாதிரி என்னை வச்சு ஒரு வீடியோ கூட எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எல்லோ த்ரெட் ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ அதுதான். மேலெல்லாம் நான் ஏன் போடலைன்னா இது வந்து பஃப் ஹேண்ட், அதனால நான் போடலை, கீழே வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். So okay friends okay friends இந்த இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்ச வீடியோஸ் உடனே எடிட் பண்ணி ம உங்களுக்கு மறுநாளே வந்து போடுறேன் வித் ப்ரைஸோட. அதையும் மறக்காமல் பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து பப்ளிஷ் ஆகும் எல்லா டிசைன்ஸுமே. ஸோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.